கசாப்பு கடையில் ரோகிணியோட மாமாவை சந்திச்ச மீனா விஜயா செய்கிற பரிகாரம், நடு ரோட்டுக்கு வரப்போகிற மனோஜ், இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயா வீட்டில் மோட்டார் ரிப்பேர் ஆகிட்டதுனால எல்லாருமே வேலைக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு தண்ணீர் இல்லாமல் திண்டாடுறாங்க. ஸோ அந்த வகையில் முத்து அண்டு மீனா வெளியே போய் தண்ணீர் பிடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி ரவி, ரோகிணி அண்டு மனோஜுமே தண்ணி பிடிச்சிக்கிட்டு வராங்க. அப்போது மோட்டரை சரி பண்ணுறதுக்காக முத்து எலக்ட்ரிஷியனை கூப்பிடுறாரு. அவருமே வந்து சரி பார்த்த நிலையில் அதுக்கு தேவையான பொருளை கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன், அது வரைக்கும் மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு போகிறேன், யாரும் ஆன் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு போகிறாரு. முத்து சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வீட்டில் இருக்கிற யார்கிட்டையுமே சொல்லாமல் அவர் குளிக்க போயிடுறாரு. ஆனால் மனோஜ் வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியிருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதை ஆன் பண்ணி விட்டுடுறாரு. அப்போது விஜயா கரண்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஃபேன் போடுறதுக்காக ஸ்விட்சில் போயிட்டு கை வைக்கிறாங்க. அதனால் ஷாக் அடிச்சிருச்சு. இது தெரியாத பார்வதி விஜயா பார்வதி மேலே கோபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயாவை தொட்டு சாரி கேட்குறாங்க. விஜயாவை தொட்டதும் அதே மாதிரி பார்வதிக்கும் ஷாக் அடிச்சிருது. ஸோ பார்வதியை போயிட்டு ரோகிணி தொட ரோகிணிக்குமே அந்த கரண்ட் ஷாக் பாஸ் ஆகுது. இது எதுவுமே தெரியாத மனோஜ், ஸ்ருதி, ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த கரண்ட் ஷாக்கில் ஒன்று போல் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அடுப்பங்கரையிலேருந்து வந்த மீனா கரண்ட் ஷாக் அடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கையில் ஒரு மட்டக்கம்பை எடுத்துகிட்டு வந்து விஜயாவை கையை விஜயாவோட கையில் ஓங்கி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே ஒட்டுமொத்தமாக கீழே விழுந்து தப்பிச்சிட்றாங்க. இதுக்கிடையில் மனோஜ் ஷோரூமில் வைக்கப்பட்ட அந்த சூனிய முட்டையை பற்றி விஜயா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஏற்ற பரிகாரத்தையும் ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு வந்துட்டேன், நம்ம ரெண்டு பேருமே பூச்சட்டி எடுக்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதை என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜயா மறுத்துட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே வரும்போது திடீர்னு மேலே சுற்றிக்கிட்டு இருந்த ஃபேன் கீழே விழுந்துடுது. ஒரு அடி நகராமல் இருந்திருந்தா அந்த ஃபேன் மேலேயே விழுந்திருக்கும். உடனே இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி அண்ட் மனோஜ் இதெல்லாம் அந்த வைக்கப்பட்ட சூனியத்தோட வேலையாக தான் இருக்கும், அதனால் நம்ம உடனடியாக அந்த பரிகாரத்தை பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயாவை பயமுறுத்தி குழப்பி விடுறாங்க. அதன்படி விஜயா அண்ட் மனோஜ் விரதம் இருந்து பரிகார பூஜையை செய்ய போகிறாங்க. ஆனாலும் மனோஜ் செஞ்ச ஆடம்பர செலவுக்கும் அதிகமான கடனுக்கும் சேர்த்து மொத்தமாக ஷோரூமில் நஷ்டப்பட்டு ஜோசியர் சொன்னபடியே நடுரோட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி மீனா வீட்டுக்கு தேவையான ஐ மீன் கறி எல்லாமே வாங்குறதுக்காக தன்னுடைய தோழியை கூட்டிக்கிட்டு கடைக்கு போகிறாங்க. அப்போது மீனாவுக்கு ஃபோன் வந்ததுனால கடையிலிருந்து கொஞ்சம் தள்ளி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தோழி மீனாவுக்கு தேவையான கறியை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கடை தான் ரோகிணியோட மாமா அப்படிங்கிற மாதிரி நடிக்க வந்த அந்த பிரவுன் மணியோட கசாப்பு கடை. பிரவுன் மணியும் மீனாவை பார்த்துடுறாரு. மீனாவும் பிரவுன் மணியை சந்திச்சிட்றாங்க. ஆனாலும் யாரோ மாதிரி பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா பேசி தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இருந்தாலும் மீனாவுக்கு வந்த சந்தேகத்தை தீர்க்கிற விதமாக நடந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த வகையில் முத்துவுக்கு வர சந்தேகத்தின் அடிப்படையில் இங்கிருந்து விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பிரவுன் மணியை தேடி கண்டுபிடிச்சி ரோகிணி நடிக்க கூப்பிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க. அடுத்ததா எதுக்காக இந்த பார்லர் அம்மா இப்படி ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற விதமாக அடுத்தடுத்து முத்து பிளான் பண்ணி ரோகிணியோட ரகசியத்தை வந்துட்டு கண்டுபிடிக்க போகிறாரு.
ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.